நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. ஆசான் கடுவெளி சித்தருடைய ஒரு பாடல். இதை நாம் நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஒரு உண்மை கருத்தும் பொதிந்திருக்கின்றது. என்னவென்றால், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் நாலு ஆறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. இங்கே ஞானிகளுடைய பெருமைகள் எல்லாம் திரு முனியாண்டி அவர்களும் திரு சுப்ரா அவர்களும் பேசியிருந்தார்கள். ஞானிகளுக்கு மட்டும் என்ன அப்படி ஒரு பெருமை என்று ஆராய்ந்து பார்க்குமானால், அவர்களுக்கு நம்மிடம் இல்லாத தனி சிறப்புகள் இருக்கின்றன. இறைவனை தேடிக்கொண்டிருப்பவர்கள் நாங்கள், நாம் நாமெல்லாம் இறைவனை வந்து தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இறைவனை கண்டு தெளிந்து கலந்து விட்டவர்கள் ஞானிகள். இறைவனை கண்டு தெளிந்து கலந்து விட்டவர்கள் ஞானிகள். இப்போ இந்த பாட்டுக்கு வருவோம். ஒரு குடியானவன் விவசாயி, அவன் வந்து ஒரு தோட்டம் போடுறான். காய்கறி பூச்செடிகள்லாம் வளர்க்கணும்னு ஒரு தோட்டம் போடுறான். அந்த தோட்டத்தை செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதற்காக ஒரு பானை வேணும். பானை இருந்தால் தான் எடுத்து மொண்டு ஊற்றணும்னு சொல்லிட்டு அந்த பானை செஞ்சு தரத்துக்கு, பானை செய்வாங்களா குயவன், அவங்கள்ட்ட போய் கேட்குறான், எனக்கு பானை செஞ்சு கொடுங்கய்யா, நான் தண்ணி மொண்டு ஊற்றணும், செடிகள்லாம் காஞ்சி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு வா தரேன் அப்படின்னு சொல்லி குயவன் சொல்கிறான். நாளைக்கு போகிறான். இல்லை நீ ஒரு வாரம் பொறுத்து வா அப்படின்னு சொல்கிறான். ஒரு வாரம் பொறுத்து போகிறான். இல்லை நீ ஒரு மாதம் பொறுத்து வா, எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குது அப்படிங்கிறான். இப்படியாக அவன் அந்த குடியானவன் விவசாயி தண்ணீர் மொண்டு ஊற்றுவதற்காக பானையை கேட்டு கேட்டு குயவன் வீட்டுக்கு நடந்து போயிட்டு வந்து கொண்டே இருக்கிறான். பானை கிடைக்கல. ஒரு நாள் குயவன் ஏதோ மனம் இறங்கி, சரி ரொம்ப கேட்டுட்ருக்கானே இவனுக்கு ஒரு பானையை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பானையை வந்து செஞ்சு கொடுத்தாச்சு. ஒரு நாள் அதுக்கு பத்து மாதமாச்சு. பத்து மாதம் கழித்து பானையை வந்து கிடைச்சோன்னே அந்த ஆண்டி இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டான்ல, பத்து மாதமாக எனக்கு பானை கிடைக்கல பானை கிடைக்கலன்னு, அந்த பானை கிடைச்சோன்னே அவனுடைய வேலை என்ன? நேராக பானையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும், தோட்டத்துக்கு போகணும், தண்ணியை மொண்டு செடிகளுக்கு ஊற்றணும். இதை மறந்துட்டான். இதை மறந்துட்டு ஐயா எனக்கு பானை கிடச்சிருச்சு, ஐயா எனக்கு பானை கிடச்சிருச்சு, ஐயா எனக்கு பானை கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு தலையில் வச்சுட்டு கூத்தாடுறான். கூத்தாடி கூத்தாடி குயவன் வீட்டுக்கும் அவனுடைய தோட்டத்திற்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த அஞ்சு கிலோமீட்டருக்கு கூத்தாடி கூத்தாடி ஒரு நாள் பானையை டொம்முன்னு போட்டு உடச்சிட்டான். அதை போயிட்டு இருக்கும்போது அந்த பானையை போட்டு உடச்சிட்டோன்னா அவனுடைய வந்த நோக்கம் முடிஞ்சு போச்சு, பயன்படுத்த முடியல. இது கதை. இப்போ ஆண்டி அப்படிங்கிறது உள்ளே இருக்கிற உயிர், குயவன் அப்படிங்கிறது இறைவன், பானை அப்படிங்கிறது நம்ம உடம்பு. இப்போ இந்த பக்கம் வருவோம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம் பெருமானே, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். மாணிக்கவாசகர் பாட, மகான் மாணிக்கவாசகர் பாட இப்போ நம்ம அக்காக்கெல்லாம் பாடினாங்க. அதில் பதினாலு பிறப்புகள் மகான் மாணிக்கவாசகர் சொல்கிறார். அதில் ஒரு பிறப்பு மனித பிறப்பு. இந்த மனித பிறப்பு கிடைப்பதற்கு முன்பாக இத்தனை பிறப்புகளை நாம் கடந்து வந்தால்தான் அந்த மனித பிறப்பு கிடைக்கும். அப்போ எவ்வளோ கஷ்டம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மனித பிறப்பு கிடைச்சிருச்சு. இங்கே உயிர் இறைவனிடம் வேண்டி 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 எனக்கு மனித பிறப்பை கொடுப்பா, எனக்கு மனித பிறப்பை கொடுப்பா, உன் திருவடியை நான் வணங்க வேண்டும், உன் திருவடியை நான் சேர வேண்டும் என்று இந்த பக்கம் உயிர் வேண்டி வேண்டி இந்த தோண்டி பானையை வாங்குச்சு. குயவன்கிறது இறைவன், ஆண்டிங்கிறது உள்ளுக்கு இருக்கிற உயிர், பானை அப்படிங்கிறது உடம்பு. உள்ளே இருக்கிற உயிர் மனித தேகத்தை வேண்டி வேண்டி வாங்கிடுச்சு. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலு ஆறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் இந்த தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைச்சாண்டி. சரி, மனித தேகத்தை வாங்கின உயிர் வந்த நோக்கத்தை நிறைவேற்றியதா? இது கேள்வி. மனித தேகத்தை வாங்கிய இந்த உள்ளே இருக்கின்ற ஆன்மா வந்த நோக்கத்தை நிறைவேற்றியதா? சத்தியமாக நிச்சயமாக நிறைவேற்றவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.